டியர் காம்ரேட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு இந்த காணொலியில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல போகிறேன். பணம் பணம் சார்ந்து இந்த உலகத்தினுடைய அத்தனை விஷயங்களும் ஓட்டங்களும் ஓடிக்கொண்டிருக்குது. இந்த பணத்தை வந்து சம்பாதிக்கிறதான் மனிதருடைய மிகப்பெரிய சவாலாகவும் இருக்குது, அச்சுறுத்தலாகவும் இருக்குது. இந்த பணத்தை வச்சுக்கொண்டு தான் சமூக அந்தஸ்து கூட டிசைட் பண்ணப்படுது. அதுக்காகத்தான் வந்து இளைஞர்கள் எல்லாரும், இளைஞர்கள்லேருந்து குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் எல்லாரும், ஆண் பெண் எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சமூகத்துல வந்து பிரிவினைகள் காணப்படுது. அதாவது ஆண் பெண், உயர் ஜாதி, தாழ் ஜாதி, இப்படி வந்து நிறைய பிரிவினைகள் இருந்தாலும் பிரதானமா வந்து பணக்காரன், பணக்காரன் இல்லாதவன், இந்த ரெண்டும் தான் வந்து சமூகத்துல வந்து பிரதிபலிக்கப்படுற எங்களோட கண்ணுக்கு நேரடியாக தெரிகிற பிரச்சனையா இருக்குது. பணம் இருந்தால் அது வந்து ஒரு அந்தஸ்தையும், பணம் இல்லாட்டிக்கு இன்னொரு அந்தஸ்தையும் வந்து எங்களுக்கு அது தரும். ஸோ இந்த பணம் சம்பந்தமா நாங்கள் பல விடயங்களை அண்மையில பார்த்து கொண்டிருக்கிறோம். நான் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், பணம் சார் உளவியல் ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்துல வந்து பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குது பணம் சம்பந்தமா. ஸோ இதுதான் வந்து அந்த புத்தகம். பணம் சார் உளவியல்ல வந்து பல விடயங்கள் இருக்குது. இந்த புத்தகத்தினுடைய பிரதானமாக நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான போராட்டங்கள் எவ்வளவு இருந்தாலும் அந்த பணத்தை சம்பாதிச்சதுக்கு பிறகு அதை அனுபவிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கணும். அப்படி பணத்தை சம்பாதிச்சதுக்கு பிறகு எப்படி அனுபவிக்கிறேன்னு சொன்னா, அந்த பணத்தின் மீதான பெரிய ஆசையை வந்து குறைக்கணும், நிப்பாட்டணும். அப்படி நிப்பாட்டினா மட்டும்தான் அந்த பணத்தை வந்து சம்பாதிக்க முடியும். எங்க ஆரம்பிக்கிறோம் எங்க முடிக்கிறோம்ன்றது வந்து கட்டாயம் தெரிய வேண்டிய விஷயம். இது வந்து வாழ்க்கையிலே மிக முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். எங்கேயும் ஓடிக்கொண்டே இருக்க முடியாது. ஆக்சுவலா ஒரு கட்டத்துல நாங்கள் நிப்பாட்டணும். இப்ப பணத்தை சம்பாதிச்சதுக்கு பிறகு நாங்கள் தொடர்ந்து சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும்னு சொல்லி வற்றாத கிணறு மாதிரி வந்து அள்ளிக்கொண்டே இருக்கணும்ன்ற ஆசை வருமென்று சொன்னா அந்த தண்ணியை வந்து குடிக்க நாங்கள் விரும்ப மாட்டோம். அப்ப அந்த தண்ணியை குடிக்கத்தான் வேணும் என்று சொன்னா, உண்மையா தண்ணி குடிக்கிறதுக்கு தான் இறைக்கிறது. அந்த தண்ணியை நாங்கள் குடிக்கலைன்னு சொன்னா அதுல எந்த விதமான பிரயோசனமுமே இல்லை. ஸோ இந்த கருத்தை வந்து வலியுறுத்தின இந்த புத்தகம் இருக்குது. இந்த புத்தகத்தையும் தாண்டி இப்போ ஒரு படம் வந்திருக்குது, Lucky baskar சொல்லி. ஸோ எனக்கு பிடிச்ச ஒரு நடிகர் dulquersalmaan, அவருடைய நடிப்புல வந்து இந்த படம் வந்திருக்குது. இந்த படத்தினுடைய மைய கருத்தும் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட அதே கருத்தை வந்து சார்ந்ததுதான். எப்படின்னு சொன்னா, பணத்தை வந்து சரியான வழி தவறான வழி எப்படியும் சம்பாதிக்கலாம். ஸோ அந்த சம்பாதிச்ச பணத்தை வந்து ஒரு டைம் அப்புறம் அனுபவிக்க தெரியணும். அப்படி அனுபவிக்கிறதா இருந்தா அந்த ஆசையை நிப்பாட்டணும். அதாவது தொடர்ந்து ஆசைப்படுவோம் என்று சொன்னா பேராசை பெருநட்டம். ஒரு இடத்துல நாங்கள் ஸ்டாப் பண்ணணும். மெயினான விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு கட்டத்தில் நாங்கள் ஸ்டாப் பண்ண தெரிஞ்சால் மட்டும்தான் நாங்கள் அதை வந்து அனுபவிக்க முடியும். இது வந்து வாழ்க்கையின் பல விடயங்களுக்குமே சரியா இருக்கலாம்.
ஒரு ஒரு ஆளை பழி வாங்குறதுக்கான ஒரு விஷயமா கூட இருக்கலாம், பணம் சம்பாதிக்கான விஷயமா இருக்கலாம், படிக்கிறதுக்கான விஷயமா இருக்கலாம், ஏன் ஒரு தொழில் முயற்சியாக கூட இருக்கலாம். எதுவுமே வந்து எங்களுக்கு எப்போ ஆரம்பிக்கிறோம் எப்போ நிப்பாட்டுறோம் இந்த ரெண்டு நிலையும் தெரியணும். இந்த தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை வந்து அவ்வளவு சுவாரஸ்யமாகவும் அனுபவ அனுபவ ரீதியாகவும் ஹாப்பியாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு புத்தகத்தில் எழுதப்பட்ட ஒரு வார்த்தைகளை மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருப்போம், அனுபவிக்க மாட்டோம். ஸோ எனக்கு இது வந்து ஹாப்பியாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த படத்தை வந்து நான் இப்போ ஓடிடியில் பார்த்தேன்னா நீங்கள் இந்த படத்தை பார்க்கணும்னு விரும்புகிறேன். படத்தை பார்க்கறதுக்கு ஓடிடி நீங்கள் பார்க்கலாம், இல்லைன்னு சொன்னால் பல வெப்சைட்டுகளில் படங்கள் இருக்குது, நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த புத்தகத்தை வாசிச்சிங்களா இல்லையோ, இந்த புத்தகத்தினுடைய மைய கருத்தை வந்து ஒரு படம் சொல்லியிருக்குது. மிகவும் ஒரு நல்ல ஒரு படம். இந்த படத்தை பாருங்கள். இந்த படம் சார்ந்தும் இந்த புத்தகம் சார்ந்தும் நீங்கள் புத்தகம் வாசிச்சிருந்தா அதனுடைய கருத்துக்களையும் வந்து என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பணம் சார்ந்து நாங்கள் போகிறது சரியா, இல்லை ஒரு டைம் அப்புறம் எங்களுக்கு தேவையான பணத்தை சம்பாதிச்சதுக்கு பிறகு அதை ஸ்டாப் பண்ணிட்டு அந்த அந்த ஓட்டத்தை ஸ்டாப் பண்ணிட்டு பணம் தொடர்ந்து சம்பாதிக்கத்தான் வேணும். அந்த பெரிய ஒரு ஓட்டம் இருக்குத்தானே, அந்த அவால் அவா ஒன்று இருக்குத்தானே, அந்த அவாவை நிப்பாட்டிட்டு அந்த பணத்தை அனுபவிக்க தெரியணும். அப்படி அனுபவிச்சோம்னு சொன்னால் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.